சோனேபூர் தான் கஜேந்திர மோட்சம் நடந்த இடம். ஆனா அதே ஹனுமான் இங்க சேவிக்கணும்னு ஆசைப்படுறார். நடந்தது அங்கே, ஆனா அதை தான் தரிசிக்கணும்னு இங்க ஆசைப்பட அதுக்காக பெருமாள் வந்து காட்சி கொடுத்திருக்கார். ஆக க்ஷேத்திரம் பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. அதே இந்திரத்யும்ன மன்னவனுக்காக மறுபடியும் இந்த இடத்துல ஒரு தடவை கஜேந்திர வரதராஜ பெருமாளாக பெருமாள் காட்சி கொடுத்திருக்கார். இனி திருமழிசையாழ்வார் ஓர் பாசுரத்தில் சாதிக்கிறார். கூற்றமும் ஷாரா கொடுவினையும் ஷாரா தீ மாற்றமும் ஷாரா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடத்தும் உள்ளத்தெனக்கு. இந்த பெருமாள் ஆர் எப்ப வருவான்னு ஆத்தங்கரையோரமா படுத்துட்டு இருக்காருங்கிறார். நிஜமாவே அப்படித்தான் இருக்காரு. ரொம்ப ஏகாந்தம், ஒத்துருமே இருக்க மாட்டா, போனா நம்ம தான். அதை போல கபிஸ்தலத்து பெருமாள் ஆனந்தமா சயனிச்சுருக்கார். யார் வருவான்னு காத்துட்டு இருக்கார். அவரை சேவிச்சியானா கூற்றமும் ஷாரா, யமபயம் கிட்டக்க வரவே வராது. கொடுவினையும் ஷாரா, பாபங்கள் அண்டவே அண்டாது. தீ மாற்றம்.